வணக்கம். மரணத்திற்கு பின் இரண்டாவது பகுதி தொடர்கிறது. நசிகேதஸ் மன வருத்தத்தோட வீட்டுக்கு திரும்பினார் இல்லைங்களா, அந்த ரெண்டு சகோதரர்களையும் விழாவுக்கு வர சொல்லிட்டு. அப்போ யாகத்தின் அருகே போய் நிற்கிறாரு. அங்கே வந்து யாகம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற டைமில் நசிகேதஸுடைய அப்பா வாஜசிரவஸ் எல்லா அந்தரங்களையும் அழைத்து பசுக்களை தானமாக கொடுக்குறாரு. அந்த பசுக்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா கிழட்டு பசுக்கள், பில் அதாவது புல்லு தூண்டுறதுக்கு கூட சக்தியற்ற அந்த பசுக்கள் அவர் வந்து அதை தானமாக கொடுக்குறாரு. அதை கூட அவங்க பெருந்தன்மையோடு ஏற்றுக்கிட்டு ஏற்றுக்கிட்டு அவர் வந்து வாழ்த்திட்டு போகிறாங்க. இதெல்லாம் பார்த்த நசிகேதஸ் அப்பா கிட்ட போயிட்டு, என்னப்பா இந்த மாதிரி புரோஜனமே இல்லாத பொருளை வந்து தானமாக கொடுக்குறீங்க, இதனால் அந்தணர்களுக்கு என்ன புரோஜனம் அப்படின்னு கேட்குறாரு. நீ ஒன்றும் பேசாத, நீ சின்ன பையன், உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ எட்டப்போ அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அப்பால தள்ளுறாரு, அப்பால போக சொல்கிறாரு. நசிகேதஸ் மனமுடைஞ்சு ஒரு ஓரமாக போயிட்டு நிற்கிறாரு. இவர் மறுபடியும் அதே போல் தான் அந்த எது எதெல்லாம் வந்து எக்ஸ்பைரி ஆன அந்த பொருட்களோ அதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கும்பொழுது, அந்த பசுக்களை பொருட்களெல்லாம் கொடுத்துட்டு இருக்கும்போது மன வருத்தம் அடைஞ்சு திடீர்னு அவர்கிட்ட வந்து, சரிப்பா எல்லாம் கரெக்டு, எல்லாத்தையும் நீங்கள் வந்து தானம்லாம் கொடுக்குறீங்க, என்ன யாருக்கு கொடுக்க போகிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. நசிகேதஸ் வந்து இப்படி கேட்குறத பார்த்துட்டு வாஜசிரஸ் வந்து அவர் வந்து பொருட்படுத்தலை. அவர் வந்து குறிக்கோளாக வந்து அந்த யாகத்தை எப்படியா முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னிடம் உள்ள லட்சக்கணக்கான பசுக்களை வந்து தானம் பண்ணுறதும் தன்னுடைய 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 கோடிக்கணக்கான பொருட்களை தானம் பண்ணுறதுலேயே குறியாக இருந்தார். அப்படி அவர் கொடுத்துருக்கும்போது ஒவ்வொரு அந்தணரும் மகிழ்ச்சியில் சரி கிடைச்சது சந்தோஷம்னு சொல்லிட்டு அவர் வந்து வாழ்த்துறாங்க. உங்கள் யாகம் வெற்றி பெறத்துக்கு வாழ்த்துக்கள், நீங்கள் நீண்ட ஆயுளோட வாழணும், நீங்கள் வந்து மிகப்பெரிய பேரரசை புரியணும், உங்கள் குலம் தழைக்கணும் அப்படிலாம் வாழ்த்துறாங்க. ஒருவேளை இந்த வாழ்த்துக்கள் கூட பிறகு உண்மையாச்சோ அப்படின்றது இந்த கதை முடிவு நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. ஏன்னா பிறருடைய வாழ்த்து செய்திகள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து உயர்த்துங்க. ஒருத்தவங்க வந்து தூற்றக்கூடிய செய்திகள் வந்து நம்மளை வந்து கீழே வந்து தள்ளி விட்டுரும். அதனால் போகும்போது கூட நல்ல வார்த்தையோடு போகணுன்றது பெரியவங்க சொல்லியிருப்பாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சரி, நம்ம கதைக்கு வருவோம். வந்து வேதத்தில் உபநிஷத்தில் வரக்கூடிய ஒரு பகுதி, அதை கதையாக தான் சொல்லி புரிய வைப்பாங்க, புரியுதுங்களா? அதை வந்து நீங்கள் கதை அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் கருத்தை எடுத்துக்க முடியாது. அதனால் வந்து ஒரு மரத்தை வந்து பார்க்கும்பொழுது அந்த மரத்தால் செய்யப்பட்ட அந்த சிற்பத்தை உடைய உருவம் வந்து உங்களுக்கு தெரியும் போது பின்னாடி இருக்கிற மரம் தெரியாது, மரம் தெரிஞ்சுன்னா அந்த சிற்பம் தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி வந்து நல்லோர்கள், அதாவது அன்னப்பறவை போல் இருந்து அந்த பாலாகிய ஞானத்தை எடுத்து வைங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. சரி, இப்போ வந்து நதி நசிகேதஸ் வந்து ஒரு ஓரமாக நின்று புலம்புறாரு இல்லைங்களா, மறுபடியும் கூடறாரு. அவர் தானம் கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது ஒருத்தவங்க வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது குழந்தை போய் டார்ச்சர் பண்ணால் எரிச்சல் அடைவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி வாஜசிரவஸ் எரி எரிச்சல் அடைஞ்சிட்டாரு. அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா, அப்பா நீங்கள் என்ன யாருக்கு கொடுக்க போகிறீங்க, நீங்கள் என்ன யாருக்கு கொடுக்க போகிறீங்க திரும்ப திரும்ப கேட்கும்போது, போ உன்னை எமனுக்கு கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே நசிகேதஸுக்கு ஒரே மகிழ்ச்சி. ரொம்ப நாளாகவே அவர் விசாரம் பண்ணதே வந்து பார்த்திங்கன்னா ஆராய்ச்சி பண்ணதே இந்த மரணமில்லா பெருவாழ்வு, மரண தேவனை சந்தித்து அதற்கான விடையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஆவல் அவருக்குள்ளார இருந்தது. அது இன்றைக்கி நிறை நிறைவேற போகுதுன்ற ஒரு மகிழ்ச்சியில் அவர் என்ன பண்ணார், ரொம்ப சந்தோஷப்பட்டார். அப்பா நீங்கள் என்ன சொன்னீங்க தெரியுதா அப்படின்னு கேட்டார்.
அடடே இப்படி சொல்லிட்டு நீ இல்லைப்பா, நீங்கள் கொடுத்தது திருப்பி பெற முடியாது, யாகத்தோடைய பலனை இப்போ தான் நீங்கள் பெற போகிறீங்க, நீங்கள் சொன்ன மாதிரியே என்னை யமனுக்கு கொடுத்துருங்க அப்படின்றாரு. உடனே புலம்பி அழுவார். பெற்ற சோகம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதாவது மூவித ஏடனைகள் இருக்குது. தார ஏடனை, புத்திர ஏடனை, அப்புறம் வந்து அர்த்த பொருள் ஏடனை. அதாவது வந்து பார்த்திங்கன்னா மனைவி இவங்க இவங்களுடைய பாசம், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புத்திர பாசம், அடுத்து வந்து பொருள் ஏடனை. இந்த மூணு விதத்தில் தான் மனுஷன் வந்து மிகப்பெரிய துக்கத்தை அடையிறதா எல்லா நூல்களும் சொல்லுது, சுருதிகள்லாம் சொல்லுது. ரைட்டுங்களா? அந்த விதத்தில் இப்போ வாஜசிரவஸ் வந்து ரொம்ப துக்கம் அடைகிறார், தன்னுடைய மகனை இப்படி சொல்லிட்டுமே யமன்கிட்ட கொடுக்குறதா அப்படின்னு. கலங்காதீங்கப்பா, நீங்கள் வந்து யாகத்துடைய பலனை முழுசாக அடையிறதுக்கு இப்போ தான் உண்மையான ஒரு தானத்தை நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க. அதுவும் வந்து வயது ஆகி நரை தள்ளி மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கி அப்படி மரண தேவன்ட்ட ஒருத்தவன் போகிறத விட ஒரு இளமையான கன்றை கொடுத்து தான் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தேட்டுறாரு. அவர் வந்து புத்திர சோகத்தில் ஆழறாரு. சரி, கொடுத்ததை வாபஸ் பெற முடியாதுன்னுட்டு அவர் அப்படியே சோகத்தில் இருக்கிறாரு. இதைத்தான் வந்து சிவவாக்கியர் இப்படி சொல்கிறாரு பாருங்க. ஆடு நாடு தேடினும் ஆணை சேனை தேடினும் கோடி வாசி தேடினும் குறுக்கு வந்து நிற்குமோ, ஓடியிட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல் தர்மம் வந்து நிற்குமே. எப்பொழுது மரணம் வரும் தருவாயில நாம் செய்த புண்ணிய பாவங்கள் தான் நம்மளை வந்து குதிரை மேலே வந்து தர்ம தேவதையாக வந்து நம்மளை வந்து காப்பாற்றும். இவரை ஏன் வந்து யமலோகத்தில் இந்த வாதனைக்கு உட்படுத்துறீங்க, இவர் வந்து இந்த லோகத்துக்கு போக வேண்டியவர், இந்த வித்தைகளெல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டியவர், இவருக்கு இந்த பிறப்பை கொடுக்குன்னு சொல்லக்கூடிய அந்த புண்ணிய பாவங்களை நம்ம செய்யணுன்றதுனால தான் வள்ளல் பெருமானார் முதல்ல தர்மசாலையை நிறுவனார். ரெண்டாவது தான் ஃபஸ்ட்டு பரோபகாரம், ரெண்டாவது தான் ஞான விசாரம். அதனால் ஃபஸ்ட்டு தர்மம் செய்யறதை நம்ம வந்து ப நம்மளால் இயன்ற தர்மம். அப்படி முடியாட்டா கூட இனிய சொல் சொல்லி மற்றவங்களை வந்து புண்படுத்தாமல் நம்ம வந்து வாழ பழகிக்கணும். ஏன்னா இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்க்க வந்துட்டுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. அதனால் நல்லதை சொல்லி பழகுவோம். இது வந்து Jeevakarunya ஒழுக்கத்தில் கூட வரும். நம்மளால் கொடுக்க முடியலன்னா இறைவனை நினச்சி வேண்டி அவருக்கு நல்லது நடக்கணும், அவருக்கு கிடைக்கணும் அவர் வேண்டிய பொருள் அப்படின்னு சொல்லிட்டு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளலார் சொல்கிறாரு. இது பசியால் வருந்தவங்களுக்கு சோறு போட முடியாத நிலையில் கூட அப்படி சொல்லணும்னு சொல்கிறாரு இல்லைங்களா. அதுதான் நம்ம ஆடு நாடு தேடினாலும் சரிதான், நம்ம அரசனாக இருந்தாலும் சரிதான், கோடி வாசி வாசி யோகம் பண்ணாலும் சரிதான், யமன் கரெக்டாக வந்து கரெக்ட் டைமுக்கு வந்து நின்றுவார். அதனால் வந்து அந்த டைமில் வந்து நம்ம வந்து ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி சாத்திரங்களோ நம்ம இது வரைக்கும் படித்த வேதங்களோ வந்து உதவாது. உதவும், உதவாதுன்னு சொல்ல முடியாது. அது வந்து பெருசாக மரணத்தை வந்து தவிர்க்காது. அப்போ அதை வந்து நம்ம அதில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை செயல் திட்டத்துக்கு கொண்டுட்டு வரணுன்றது தான் இங்கே சிவவாக்கியம் சொல்கிறாரு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நசிகேதஸ் இப்போ இறந்து விட்டார், அவர் யமலோகம் சென்று செல்ல சொல்கிறாரு. யமலோகத்தில் போய் வெயிட் பண்ணுகிறார். காவலாளர்கள் வந்து பார்க்குறாங்க, என்னடா இது நம்ம லோகத்தில் மானிட சட்டையோடு அதுவும் தூள தேகத்தோடு ஒருத்தர் உள்ளார வராரு, இது ஆச்சரியமாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அது கனவா நனவான்னு அவங்களுக்குள்ளாரே குழப்பம். கிட்ட வந்த உடனேவே அவர் வந்து கேட்குறாங்க, அவர் விசாரிக்கிறாங்க காவலாளிகள் யமதூதர்கள், யாருங்க நீங்கள், எதுக்கு இங்கே வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் பூலோகத்துலேருந்து வரேன், எங்கள் அப்பா பேர் வாஜசிரவஸ், அவர் வந்து விஸ்வஜித்னு ஒரு யாகம் பண்ணுறாரு. அந்த யாகத்தின் பலனாக என்னை யமனுக்கு கொடுக்குறதா சொல்லிட்டாரு, அதனால் நான் வந்து இங்கே வந்திருக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி வெயிட் பண்ணுங்கள், நாங்கள் போயிட்டு யமன்கிட்ட சொல்லிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கே யமனும் சித்திரகுப்தன் மற்ற அவ அவங்களோட அலுவலர்கள்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து காவலாளி சொல்கிறாரு, பூலோகத்துலேருந்து ஒருத்தர் வந்து ஒரு நாளாக வெயிட் பண்ணிருக்கிறாரு, அவர் வந்து ஒரு நாள் ஆகுது, பசி தாகத்தோடு இருக்கிறாரு, உங்களை பார்க்கணுன்னு சொல்கிறாரு அப்படின்னு. என்னது பூலோகத்துலேருந்து ஒருத்தர் தூள தேகத்தோடு வந்துருக்காரு, இது என்ன ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சித்திரகுப்தனை போய் நீ போய் பார்த்துட்டு வாங்க, அவர் அப்படியே பேசி அனுப்புங்க. இதுக்கு முன்னாடி வந்து சாவித்திரியும் சத்தியவானம் தான் அந்த மாதிரி சத்தியவானை பிடிச்சிட்டு வரும்போது சாவித்திரி தூள தேகத்தோடு இங்கே வந்துட்டாங்க. இது அப்போயே நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம், மரணமில்லா பெருவாழ்வு நிலையை பற்றி நம்மக்கிட்ட ரகசியமாக தெரிஞ்சுட்டு போயிட்டாங்க. இப்போ இவர் வேறு வந்துக்கிறார், இன்னும் பிரச்சனையாட போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தேத்தி சித்திரகுப்தன் சொல்லிட்டு அவர் எப்படியாவது வந்து இந்த இடத்த விட்டு காலி பண்ண சொல்லுங்கள், ஏதாவது கொடுத்தாத அவரை தெத்தி விடுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லி அனுப்புகிறாரு. சித்திரகுப்தன் வராரு, வந்து நசிகேதஸ்ட்ட பேசுகிறாரு. நீங்கள் எப்படி இங்கே வந்தீங்கன்னு அதே கதையை சொல்கிறார். நான் இந்த மாதிரி எங்கள் அப்பா ஒரு யாகம் பண்ணார், அந்த யாகத்தின் பலனாக அவர் வந்து என்னை யமன்கிட்ட கொடுக்குறதா சொல்லிட்டு அதனால் இங்கே வந்திருக்கிறேன், நான் உடனே யமன்கிட்ட சந்திக்கிறோம், நீங்கள் யார் அப்படின்னு. நான் தான் சித்திரகுப்தன். அவர் என்ன நினைக்கிறாரு, வந்தவர் தான் யமன் நினச்சிருக்கிறாரு. இல்லை இல்லை நான் சித்திரகுப்தன், யம தர்மராஜா உள்ளார இருக்கிறார் அப்படி உங்களை பேசி அனுப்ப சொன்னாருன்னு. அதெல்லாம் முடியாது, நான் போக மாட்டேன் அப்படின்னு. நீங்கள் போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் வந்து என்னை வெயிட் பண்ண வச்சது முதல்ல தப்பு. அதாவது அதிதி விருந்தாளியை வந்து ஒருத்தன் வந்து புறக்கணிக்கக்கூடாதுன்னு வேதம் சொல்லுது. நீங்கள் புறக்கணிச்சிட்டீங்க. அதுவும் ஒரு அந்தணர் விருந்தாளியாக வந்திருக்கிறார். அந்தணர்னா கற்றறிந்தவர் தான், ஒழுக்கத்தில் சிறந்தவர் தான் அந் அந்தணர்கள். இந்த இடத்த நீங்கள் அப்படி புரிஞ்சுக்கணும். த ஒரு தவசு தானே செய்கிறார் அவரும் குருகுலத்தில் இருந்து, புறக்கணிக்கக்கூடாது. ரெண்டாவது வந்து நீங்கள் அவரை வரவேற்காமல் இருக்கிறது ஒரு தப்பு. மூணாவது வந்து நீங்கள் வந்து பசிக்க வச்சுருக்கிறீங்க. அதாவது வந்து சொல்லுவாங்க, பூலோகத்தில் வந்து மூணு நாளுக்கு மேலே ஒருத்தன் பசி தாங்கல்னா யமலோகத்தில் மூணு நாள் பசி ஒம்பது மடங்கு பசியாக இருக்குமா. அந்த மாதிரி பசி வேதனை கூட இந்த யமலோகத்தில் நீங்கள் எப்படி பசியோட என்னை வச்சுருப்பீங்க அப்படின்னு கேட்குறாரு. சரி இருங்க இருங்க, நான் யம தர்மராஜாவை ஏதாவது சமாதானப்படுத்திட்டு வரேன்னு சொல்லிட்டு அவர் உள்ளார போகிறாரு. உள்ளார போயிட்டு யமன்கிட்ட நான் எவ்வளோ சொல்லி பார்த்துட்டேன், அவர் வந்து போக மாட்டுறாரு, நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு. நீங்கள் வந்தால் தான் அவர் போவான்றாரு. சரி நீங்கள் அவருக்கு யாராவது கொடுத்து இது ஏதாவது முயற்சி பண்ணுங்க அப்படின்னு இவரே ஒரு அட்வைஸ் பண்ணுறாரு. சரி நம்ம பாவம் செஞ்ச மாதிரி ஆகிடும், நம்ம யமலோகத்துக்கு தான் சாபம் வரும், ஒரு அந்தணருடைய சாபம் நம்ம யம யமலோகத்தையே தகிக்க செய்திடும், அதாவது எரிய செய்திடும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நம்மளுடைய சட்டத்திட்டங்கள், அதாவது உங்களுடைய பலன்கள்லாம் வந்து இப்போ புண்ணிய பலன்கள்லாம் இப்போ அவர்கிட்ட போயிடும், அதனால் நீங்கள் ஏதாவது தாஜா பண்ணுங்க அப்படின்னு அவர்கிட்ட சொல்கிறாரு. யம தர்மராஜா சரி நம்ம ஒரு மூணு வாரத்தை அவர் கொடுப்போம், மூணு நாள் இங்கே காத்திருந்ததுனால சொல்லிட்டு அவர் வராரு. வந்து வர வேண்டும் வர வேண்டும் நசிகேதஸ், மன்னிக்கணும் தாமதத்துக்கு, ஃபஸ்ட்டு நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை பரவாயில்லைங்க, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா செவிச்செல்வம் தான் உயர்ந்த செல்வம், நான் உங்ககிட்ட வந்து எதாவது கற்றுக்கணும்னு வந்திருக்கிறேன், எனக்கு ஒரு ரொம்ப நாளாக என் மனதை வந்து நெருடலான ஒரு கேள்விகள்லாம் இருக்குது, ஏன் உயிர்கள் மரணம் அடையுது, மரண அவஸ்தைகள்லாம் எப்படி இருக்குது, இதை பற்றி நான் உங்ககிட்ட தெரிஞ்சுக்கணும், மரணமெல்லாம் பெருவாழ்வை எப்படி வாழுதுன்னு நான் தெரிஞ்சுக்கணும் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். ரொம்ப அற்புதமான கேள்வி கேட்டாங்க கேட்டீங்க. இந்த உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பேர் வராங்க, இங்கேயும் நல்வினை தீவினை பண்ணிட்டு வராங்க, அவங்களாம் பேராசையில தான் இன்னும் இருக்கிறாங்க. எனக்கு இன்னும் சொர்க்கம் கிடைக்குமா, இன்னும் ஆஸ்தி பூதி மனைவி மக்கள் பெண் சுகம் இதெல்லாம் கிடைக்குமா அப்படிலாம் யோசிக்கிறாங்க. நீங்கள் மட்டும் ஞானத்தை தேடி வந்திருக்கிறீங்க, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. சரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு நல்ல வரத்தை தரேன், நீங்கள் என்ன கேள்வி கேட்க போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாரு.
ஃபஸ்ட்டு கேள்வி வந்து சொல்கிறாரு, எங்கள் அப்பா வந்து ரொம்ப மனம் உடைஞ்சு போயிருக்கிறாரு, அவர் என் மேலேயும் கொஞ்சம் காண்டாக இருக்கிறாரு, அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அவர் நான் திரும்பி இங்கேருந்து ஒரு வேளை போனால் நீங்கள் அனுப்புனா அவர் என்னை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கணும், அதோட இந்த யாகத்தோடைய முழு பலனையும் அவர் வந்து பெறணும் அப்படின்னு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. பூலோகத்தில் பெற்றோர்களை மதிக்கக்கூடிய பிள்ளையாக நீங்கள் இருக்கிறீங்க, எங்களுக்கு இதுவே பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. அதாவது தந்தையும் தாயும் முன்னறி தெய்வம்னு சொல்கிறத நீங்கள் கடைபிடிக்கிறீங்க, அதனால் அந்த வரத்தை நீங்கள் உங்களுக்கு தந்துட்டோம். நீங்கள் பூலோகத்துக்கு போகும்போது உங்கள் தந்தை உங்க வந்து உங்களை வந்து எல்லா கசப்புணர்ச்சியும் வந்து உங்களை வந்து வரவேற்பார். பரந்த பேராட்சியை அந்த யாகத்துக்கு தகுந்த போலே அவர் வந்து அனுபவிப்பார், அழியா புகழையும் பெறுவார் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. சரி, உங்களுடைய இரண்டாவது வரத்தை நான் தரலாமா அப்படின்னு கேட்குறாரு. தாங்க. என்னுடைய இரண்டாவது கேள்வி வந்து மரணமில்லா பெருவாழ்வுக்கு என்ன வழி அப்படின்னு. இது ரொம்ப கஷ்டமான கேள்வியாச்சு நசிகேதஸ், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சங்கடமாக அடே அப்படி இப்படியும் கையை பிசைகிறாரு. சரி, இருந்தாலும் நீ கேட்டுட்ட, நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதை கவனத்தோட கேளு, எங்கேயும் வந்து உனக்கு கவனிச்சிருந்தர் இல்லாமல் கேளு அப்படின்னு. நசிகேதஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா ஞான வித்தாச்சே, அதான் வந்து மூச்சு வாச்சு. அவர் வந்து என்ன பண்ணுறாரு, கவனத்தோட கேட்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ ஒரு வித்தையை சொல்கிறாருங்க. அதுதான் வந்து குக்கிய யோகம், அதாவது வந்து பார்த்திங்கன்னா அந்தர யோகம், அதாவது வந்து பார்த்திங்கன்னா தகர வித்தை அப்படின்னு சொல்லக்கூடிய வித்தை. அது வந்து பார்த்திங்கன்னா நமது இருதய குகையாகிய அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோதி இருக்குதுங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆன்ம ஜோதி. அந்த ஜோதியை தான் வந்து வள்ளல் பெருமானார் Vadalur பெருவழியில் ஞான சபையில் ஏற்றி வச்சுருக்காரு. இதை சொன்னால் தான் நம்மளை வந்து எப்படி, அதாவது வந்து பார்த்திங்கன்னா சமரச சுத்த சன்மார்க்க சங்கன் ஏன் வள்ளல் பெருமானார் ஆரம்பித்தார்னா எல்லா கருத்துக்களும் நம்மளுடைய அருட்பாலையும் நம்மளுடைய சன்மார்க்கத்துலையும் இருக்குதுன்றதுனால தான். ஏன்னா இதை தவிர உலகத்தில் எது ஞானமோ அது எப்படி ஞானம் இல்லாமல் போயிடும். சூரியன் கிழக்குலேருந்து மேற்கில் போய் மறையுதுன்றது ஒரு ஞானம், அது வேதம், அதை மாற்ற முடியாதுன்னு வச்சுங்களேன். அதை வந்து நான் வந்து ஒரு அல ஒரு ஒரு அரபுக்காரர் சொல்லிட்டாரு, இல்லை வந்து ஒரு வெஸ்டர்ன் கண்ட்ரியில் இருக்கிறவர் சொல்லிட்டாரு, அதனால் நான் ஏற்றுக்க முடியாது, இல்லை வந்து ஒரு சமஸ்கிருதம் பேசுகிறவர் சொல்லிட்டார், அதனால் ஏற்றுக்க முடியாதுன்னு என்ன, இது வந்து கேவலமாக இருக்குது, புரியுதுங்களா? அறிவு எங்கே இருந்தாலும் ஞானம் எங்கே இருந்தாலும் அது ஒரே தன்மையுடையது தான், அதை ஏற்றுக்கின்னு தான் ஆகணும். அப்படித்தான் வள்ளல் பெருமானார் போன்ற எல்லா மகான்களும் ஏற்றுக்கினாங்க. வள்ளல் பெருமானார் சொன்னார் அதை மற்ற மதங்களும் ஏற்றுக்கொள்ளும், ஏற்றுக்கொண்டு தான் இருக்கும். அதனுடைய அது வந்து புரிதல் உள்ளவங்களுக்கு புரியும். சரி, இந்த வித்தையை பற்றி அவர் சொல்கிறார். இந்த வித்தையை வந்து நீங்கள் வந்து பயிற்சி பண்ணணும். இருதய குகையில் ஒரு ஜோதி இருக்குது, அதையே நீங்கள் தியானிக்கணும் அப்படின்னு. இது வந்து ரொம்ப சூட்சுமமான விஷயங்க. அதாவது இதை வந்து நீங்கள் குரு முகாந்திரத்தில் தான் அறியணும். குருனா யார்? குருனா அந்த இருள் என்ற அஞ்ஞானத்தை அழிக்கக்கூடிய ரூ, அந்த தேஜஸான அந்த பரபிரம்ம ஸ்வரூபமே ஒரு வடிவம் தாங்கி வந்தது தான் குரு. உங்களுக்கு யார் வேணாலும் குருவாக இருக்கலாம். வள்ளல் பெருமானார் போன்ற ஒரு ஞான குருவை நீங்கள் அடைஞ்சிங்கன்னா சீக்கிரமாக வந்து நீங்கள் உயர்நிலை அடைவீங்க. அப்படித்தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த தகர வித்தையை வந்து அந்த அக்னி வித்தையை வந்து அவருக்கு வந்து போதிக்கிறார். உலகத்தில் வந்து ரெண்டு அக்னி இருக்குது. ஒரு அக்னி வந்து பார்த்திங்கன்னா கர்மகாண்டிகள் செய்வாங்க. அவங்க வந்து பலன்களை உத்தேசித்து யாகத்தில் போடக்கூடிய அந்த அக்னி. அதில் கூட என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மூன்று கல் வந்து மும்மடங்களை குறிக்குது. அதில் போடக்கூடிய பொருட்கள்லாம் நம்மளுடைய நல்வினை தீவினைகளெல்லாம் குறிக்குது. அதெல்லாம் எரிஞ்சு சாம்பல் ஆகும்போது நமக்கு வந்து ஒரு பலன் கிடைக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய மும்மலங்களையும் அழித்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உயர்நிலை அடையிறதுக்கான, அதாவது ஆணவம் கன்மம் மாயை இதெல்லாம் வந்து அழிந்து உயர்நிலை அடையணும்னா இந்த வித்தையை நீங்கள் வந்து பயிற்சி பண்ணணும்.
அதாவது அப்படி சொல்கிறார். சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த வித்தையை வந்து கற்றுக்கிறார். இந்த வித்தை வந்து உங்களுக்கே தெரியும் நிறையா பேருக்கு, புரியுதுங்களா? அதுதான் வந்து வள்ளல் பெருமானார் வந்து சொல்கிறாரு, அந்த gnanasabai யில் காட்டியிருக்காரு இல்லைங்களா, அந்த வித்தை தான் அது. நமக்குள்ளார ஒரு ஜோதி விளங்கிட்டு இருக்குது, அது எங்கே விளங்குதுன்னு நீங்கள் குரு முகாந்திரத்தில் அறிந்து, இப்போ நான் அதை வெளிப்படையாக சொல்லக்கூடாதுங்க. ஏன்னா வச்சிங்களா, பைபிளில் கூட ஜீசஸ் வந்து ஓமையாக தான் சொல்லணும்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா எந்த ஒரு விஷயமும் நல்லவங்களை தான் போய் சேர்ந்து அடையணும். எல்லோரும் நல்லவங்க தான், அவங்க நல்லவங்களாக வரும்பொழுது அது வரைக்கும் அவங்களுக்கு வந்து அது வந்து காட்டி கொடுக்கப்படாது இல்லைங்களா? அதனால் நீங்கள் குருலாம் ரெடியாக தான் இருக்கிறாங்க, நிறையா பேர் இந்த வித்தையை தெரிஞ்சிருக்கிறாங்க. இப்போ நான் சொன்னதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த வித்தையை வந்து அந்த காரண அக்னியை வந்து நீங்கள் வந்து தியானம் பண்ணும்பொழுது அது எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல நீங்கள் உங்கள் சிந்தனையை வச்சுக்கிட்டு தியானம் பண்ணும்பொழுது நிச்சயமாக உங்களால் உயர்நிலை அடைய முடியும். இதுதான் வந்து நசிகேதஸ் கேட்ட இரண்டாவது வரத்தோடைய அந்த ரகசியமான விஷயம். இந்த வித்தையின் வழியாக தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உச்சிக்குழி வழியாக நீங்கள் வந்து நீங்கள் வந்து அந்த சாயுட்சி நிலையை அடைய முடியும். வேறு எந்த வழியில் வந்து உங்கள் உடலை வந்து நீங்கள் விட்டாலும் மரண வேதனையில் மறுபடியும் பிறப்புக்கு தான் வருவீங்க. அது உங்களுடைய கர்மாவை பொறுத்து நீங்கள் வந்து மனித பிறப்பே எடுப்பீங்களான்றது நிச்சயம் கிடையாது. அதனால தான் இப்பிறப்பு தப்பினால் எப்பிறப்பு வாய்க்குமோன்னு வள்ளல் பெருமானார் வந்து சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் இதனால தான். அதனால் இந்த மனித தேகம் இருக்கும்பொழுதே, காலம் உள்ள போதே, நம்ம வந்து காற்று உள்ள போதே தூற்றி கொண்டு அந்த காரணாக்கினியை அணையாமல் பார்த்து அந்த பரம்பிரம்மத்தோட ஐக்கியமாகறதுக்கான விஷயங்களை நம்ம செஞ்சிடணும் அப்படின்றது தான் நசிகேதஸ் கேட்ட கேள்வியோடைய இரண்டாவது கேள்வியோடைய முக்கியமான கருத்து. அடுத்ததாக வந்து நசிகேதஸ் இன்னொரு வாரத்தை கேட்குறாரு, அதை அடுத்த பதிவில் நம்ம பார்ப்போம். அதனால் வந்து தயவு செஞ்சு உங்களால் நல்ல விஷயங்களை வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் உங்களுக்குள்ளாரே வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் போட்டு விவாதம் பண்ணுங்கள். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா அறியாமை நீக்கும். அதாவது நமக்கு வந்து அறியாமை எப்போ நீங்கன்னா பேசும்போது அறியாமை வெளிப்பட்டுடும். அதனால தான் வந்து அறிவாளிகள் அதிகம் பேச மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அப்போ தானே விஷயம் வந்து உங்ககிட்ட என்ன இருக்குதுன்னு எப்படி தெரியும், நீங்கள் பேசினா தானே தெரியும். அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. கடைசி வரைக்கும் அஞ்ஞானியாக இருக்கிறதால பேசி அஞ்ஞானியாக ஆகி அதன் மூலிமா நம்ம அறிவு தெளிவு பெற்று உயர்நிலை அடையிறதுன்றது ரொம்ப சிறப்பு இல்லைங்களா? அதனால் அடுத்த பதிவில் நம்ம நிச்சயமாக ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திப்போம். இங்கே பாருங்கள், நான் வியாபாரி கிடையாது. உண்மையை சொல்லி உயர்ந்த நிலைக்கு என்னோடு வரவங்களை அழைத்து செல்றது தான் என்னுடைய வேலை. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் என்னோட இசைந்துருங்க, அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும் இப்போதைக்கு. இதனோட தொடர்ச்சி அடுத்த பதிவில் வரும். அதில் அற்புதமான கருத்து இருக்குது, அதுலேயும் சில ரகசியங்களை நான் சொல்லுவேன். இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.